உலகில் இந்துக்கள் அதிகம் கூடும் சங்கமமாக உள்ளது prayagraj மகா கும்பமேளா. உத்தரப்பிரதேசத்தில் கங்கை நதிக்கரையில் உள்ள புகழ்பெற்ற யாத்திரை தலமாக விளங்கும் அலகாபாத் இன்றைய prayagraj இல் இந்த கும்பமேளா நடைபெறுகிறது. இந்தியாவில் அனைத்து இடத்திலிருந்தும் இந்த கும்பமேளாக்கு பக்தர்கள் வருகை தருவார்கள். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் கூடும் இடத்தில் திரிவேணி சங்கமம் என்ற மகா கும்பமேளா நடைபெறுகிறது. இதன் வரலாறு இதிகாச காலமான மகாபாரதத்தில் தொடங்கி யுவான் சுவாங் குறிப்புகள், முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் என அனைவரும் இந்த நிகழ்வை பதிவு செய்து வந்துள்ளனர். ஆதிசங்கரர் இதை 8ஆம் நூற்றாண்டில் தொடங்கியதாக கூறப்பட்டாலும் அதன் உண்மை தன்மை நிரூபிக்கப்படவில்லை. பாற்கடலை கடைந்து பெறப்பட்ட அமுத கலசம் அசுரர்களுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக திருமால் மோகினி ரூபம் எடுத்து அதை கொண்டு சென்றார். அப்பொழுது அந்த அமுத கலசத்திலிருந்து 4 துளி அமுதம் அலகாபாத், நாசிக், உஜ்ஜயினி, ஹரித்வார் ஆகிய 4 இடங்களில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. அமுதம் விழுந்த நாளில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடத்தப்படுவது வழக்கம். இந்த கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவதற்கான காரணம், வியாழன் 12 ஆண்டுகள் ஒரு முழுமை அடைவதுடன் கிரகம் கூட்டமாக 3 நட்சத்திரங்களுடன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது. வருடத்தில் எந்த நாளில் நடைபெறும் என்பதை ரிஷபராசியில் வியாழன் சூரியன் கிரகத்தை மாற்றும் போது தீர்மானிக்கப்படும். கோடிக்கணக்கில் மக்கள் இங்கே வருகிறார்கள். மக்கள் இங்கே இவ்வளவு கூட்டம் கூட்டமாக வர காரணம், நிர்வாணமாக உடல் முழுவதும் சாம்பல் பூசிக்கொண்டு மாலை மட்டும் கழுத்தில் தொங்கவிடப்பட்டு வரும் சாதுக்களை பார்க்கவே. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியே வரும் இவர்கள் தங்களின் உடலை எப்படி வைத்துக் கொள்வார் என்று வியப்பாக இருக்கும். இவர்களின் மர்மமான வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளவே மக்கள் வருகிறார்கள். இந்த சாதுக்களின் தலைமை ஊர்வலத்துடனே இந்த மகா கும்பம் தொடங்கும். இங்கு வந்து 4 இடங்களை சுற்றி புண்ணிய நதிகளில் நீராடுவது பாவ விடுதலை தருவதோடு மறுபிறப்பு சுழற்சியை நிறுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கும்பமேளாவில் சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். மக்களுக்கு உணவு அளிப்பதுடன் பொழுதுபோக்கு சார்ந்த பல நிகழ்ச்சிகள் நடைபெறும். பரமஹம்ச யோகானந்தர் தனது குருவை சந்தித்த இடமாக இது சிறப்பிக்கப்படுகிறது. யுனெஸ்கோவால் கலாச்சார பாரம்பரிய நிகழ்வாக உள்ள மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச அரசால் ஜனவரி 13 தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 45 கோடிக்கும் அதிகமான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. AI தொழில்நுட்பத்துடன் கூடிய கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் நிறுவி உள்ளனர். நீருக்கு அடியிலும் செல்லக்கூடிய ட்ரோன்களை பரிசோதித்து தேவைப்பட்டால் உபயோகிக்க தயார் நிலையில் உள்ளனர். உத்தரப்பிரதேச அரசு இந்த கும்பமேளா செலவுக்கு சுமார் 7500 கோடியாக நிர்ணயித்துள்ளது. இந்த கும்பமேளாவில் அலகாபாத் நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது.